அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் பதின்மூன்று அடக்கம் உடைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நூற்று இருபத்தொன்று அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அடக்கத்துடன் இருப்பது சொர்க்கத்திலும் அடக்கமில்லாமை இருள் நரகத்திலும் தள்ளிவிடும். நூற்று இருபத்திரண்டு காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூ கில்லை உயிர்க்கு. அடக்கத்தை முக்கிய பண்பாக கடைபிடிப்பதை விட உயிர்களுக்கு மேலான செல்வம் இல்லை. நூற்று இருபத்தி மூன்று செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அறிய வேண்டியதை முறையோடறிந்து அடக்கத்துடன் நடந்தால் அடக்கத்தின் தன்மை மேன்மையை உண்டாக்கும். நூற்று இருபத்தி நான்கு நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. நேர்மை தவறாது அடக்கமாக வாழ்பவனின் தோற்றம் மலையை விட உயர்வாகத் தெரியும். நூற்று இருபத்தைந்து எல்லார்க்கும் நன்றாம் பழிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. அனைவருக்கும் நல்லது பணிவாக நடப்பது அவர்களுள்ளும் செல்வந்தர்க்கு பணிவுடைமை மற்றொரு செல்வமாகும். நூற்று இருபத்தாறு ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒருமனதுடன் ஆமை போல் ஐம்புலன்களையும் அடக்கியாள்வது ஏழு பிறப்பிலும் பாதுகாப்பைத் தரும். நூற்று இருபத்தேழு யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. எதை அடக்காவிட்டாலும் நாவையாவது அடக்க வேண்டும், இல்லையேல் சொற்குற்றம் துன்பம் தரும். நூற்று இருபத்தெட்டு ஒன்றானன் தீச்சொல் பொற்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். ஒரே ஒரு தீய சொல்லினால் துன்பம் உண்டானாலும் அனைத்துமே நன்மையில்லாதது ஆகிவிடும். நூற்று இருபத்தொன்பது தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. தீயினால் ஏற்பட்ட காயம் உள்ளுக்குள்ளாறிவிடும், தீய சொல்லால் ஏற்பட்ட மனத்தழும்பு ஆறாது. நூற்று முப்பது கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கோபத்தை காத்துப் பழகி நடந்து கொள்வாரைக் காண அறக்கடவுளே காத்துக் கிடக்கும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.